எனக்கு வர்ற கோபத்துக்கு அந்த அளவுக்கு உண்மையாக சொன்னா நம்ப மாட்டேங்க, ஒரே கோபம் வருது. என்னதான் கறிவேப்பிலை கறிக்கு ருசியா கொடுத்தாலும் அது கடைசியில போடுறது என்ன, குப்பை தொட்டிக்கு தானே. அப்படியே கொண்டு வந்து ஈட்டிய குத்தி இந்த பக்கத்தால ஈட்டி எடுக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. இன்றைய நாள்ல நான் முக்கியமா இந்த காணொளி யாரோட பகிர்ந்து கொள்ள போறேன்னு சொன்னா, எனக்கு வர்ற கோபத்துக்கு என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்குது. ஏதாவது பொருட்களை போட்டு உடைக்கணும் போல இருக்கு, இல்லாட்டி ஆராய்ச்சியும் கொள்ள செய்யணும் போல இருக்கும். அந்த அளவுக்கு உண்மையாக சொன்னா நம்ப மாட்டேங்க, ஒரே கோபம் வருது. ஏன் எதுக்குண்டெல்லாம் கேட்காதீங்க, ஒரே கோபம் வருது, என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்குது. அப்படி என்று சொல்லி நினைக்கிற ஒவ்வொரு நபர்களுக்கும், அந்த செயற்பாட்டு செய்கிற ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த காணொளி பொருத்தமானதா இருக்கும். ஏனென்று சொன்னா, இந்த காணொளியில வந்து நான் எப்படி கோபத்தை கையாள்றது, கோபத்தை இலகுவான முறையில கையாள்றது எப்படி என்ற ஒரு விடயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். நான் வந்து சரியா கோவப்படுவேன். எவ்வளோத்துக்கு எவ்வளோ கோவப்படுறேனோ அவ்வளோத்துக்கு அவ்வளோத்துக்கு அந்த கோவத்தை கட்டுப்பாட்டுக்கு வச்சிருக்கிற ஒரு விடயம் நான் அறிஞ்சு வச்சிருக்கிறேன். அது எப்படி என்று சொன்னா, பெரியவர்கள் சொன்ன விடயங்கள்லையும் சரி, நான் வந்து புத்தகங்கள் வாசிப்பதனூடாக வந்து அந்த விடயத்தை அறிஞ்சு வச்சிருக்கிறேன். எவ்வளோத்துக்கு எவ்வளவு கோபத்தை கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விடயத்தை. இன்னும் பல உணர்வுகள் வரலாம். ஒவ்வொரு உணர்வுகளும் வந்து மனிதருக்குள்ள வரைக்க வந்து தப்பில்லை. ஆனா அந்த உணர்வு சரியான உணர்வுகளை உலகத்துக்கு வெளிப்படுத்துறதும் தவறான உணர்வுகளை கட்டுப்படுத்துறதும் மனிதர்களா இருக்கிற எங்களுடைய தலையாய கடமையா இருக்குது. அதுக்காக கோபம் தவறு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு இடத்துலையும் நான் சொல்ல வரையில, ஏன்னா அப்படி சொல்லவும் முடியாது. ஆனா எதுவும் அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சு என்று சொல்லுவினோம். அதே போலதான் கோபமும் அளவு கடந்து போச்சுன்னு சொன்னா அது ஆபத்துல தான் முடியும். சில பேர் வந்து வீம்புக்கு என்று சொல்லுவினோம், என்னதான் கறிவேப்பிலை கறிக்கு ருசியா கொடுத்தாலும் அது கடைசியில போடுறது என்ன, குப்பை தொட்டிக்கு தானே. என்னதான் ஏணி மேல ஏற உதவினாலும் அதை என்ன செய்கிற ஏறி போட்டு தள்ளி தானே விழுத்துறவினம். இப்படி பலதரப்பட்ட பலதும் பத்துமான கதையெல்லாம் வந்து சொல்லினுவேன். என்னதான் நீ என்னதானப்பா 2500 ரூபா 3000 ரூபாய்க்கு செருப்படுத்து போடன், அது கிடக்க போறது என்ன, காலுக்கு கீழே தானே. காலுக்கு கீழே மட்டுமா, வாசலுக்குள்ள கூட வர முடியாது. அதுதான் ஒவ்வொருத்தட்ட நிலைமையும்.
உனக்கு விளங்கினா சரி என்று சொல்லி இப்படி அந்த ஒரு புண்ணொண்டு வந்துட்டுன்னு சொன்னா அந்த புண் சாதாரணமான ஊசியாலாம் குத்தி வந்துருக்கும்னு சொன்னா அப்படியே கொண்டு வந்து ஈட்டிய குத்தி இந்த பக்கத்தால ஈட்டி எடுக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த வீம்புக்கு கதைக்கிறார்கள் இந்த வார்த்தை இருக்கும். அப்ப எங்களுக்கு வீம்புக்கு கதைக்கிறார்கள் கோபம் வராது, கோபம் மேல வரும். லைட்டா ஊசி குத்தினால், அந்த ஊசி குத்தினால் ஒரு செய்வதறியாத ஒரு அறியாத ஒரு விடயத்தோண்டு செய்திருப்பார். அது தெரியாம அந்த ஆள்ல போயிட்டு நாங்கள் கோவப்பட்டு அப்படியே அந்த உறவு பிரிஞ்சு போடும். இதால எது சரி எது தவறு அப்படின்னு ஒரு யோசிச்சு ஒரு முடிவெடுத்தோம்னு சொன்னா இலகுவா இருக்கும். இப்போ பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், கோபத்தை எப்படி கட்டுப்படுத்தலாம்னு சொன்னா வந்து கோபம் எவ்வளவுத்துக்கு எவ்வளவு கோபம் வருதோ அவ்வளவுத்துக்கு அவ்வளவு அந்த அமைதி இருக்கணும். இந்த அமைதி இருக்கணும் என்று சொன்னா முதல் விஷயம் எதிரில் இருக்கிறவன் என்ன சொல்ல வாரான் என்ற ஒரு விடயத்தை காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு பொறுமை இருக்கணும். உண்மையாவது பயங்கர கஷ்டம்தான். அதே நேரம் ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லினோம்னு சொன்னா கோபம் வராத மாதிரி எங்களை சூழ்நிலையை அமைச்சு கொள்ளலாம். அதாவது நாங்கள் வாழக்கூடிய சூழல்களை வந்து ஒரு இயற்கையோட கலந்த மாதிரியான ஒரு சூழல், ஒரு தண்ணீர் செழிப்பான ஒரு சூழலா மாத்தி அப்படி வாழ்ந்து வந்தோம் அப்படின்னு சொன்னா கூட வந்து எங்களுக்கு அந்த கோபம் குறைவதற்கான வழிகள் இருக்குதுன்னு சொன்னா நாங்கள் எந்த ஒரு சூழல்ல இருக்கேக்க அந்த அந்த ஒரு குளிர்மையான சூழல்ல இருக்கேக்க எங்கள் அறியாமலே ஒரு அமைதி நிலைமை வரும். அந்த அமைதி நிலைமை வந்து கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு பல அளவுல உதவி செய்யும் என்பதில் வந்து உண்மையாவே சந்தேகம் இல்லை. இது வந்து பெரிய பெரிய அறிஞர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகள்ல வந்து இந்த ரெண்டு வார்த்தையுமே வந்து மிகப்பெரிய அளவிலான அறிஞர்கள் சொன்ன வார்த்தைகளை தான் வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். நிறைய கோவப்படுறாங்கள பாருங்க, உலக உலக வயசு போன ஒரு தோற்றத்துக்கு வந்துடுவினோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய நோய்களும் இருக்கும். இப்ப கோவப்படுறதை விட அதிக அளவுல சிரிச்சா கோபம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு உளவியல் ரீதியான ஆய்வுல சொல்லியிருக்கணும். என்னென்னு சொன்னா அந்த சிரிப்பு வரைய எங்களுக்குள்ள வந்து ஒரு நேர்மறையான சிந்தனை வரும். அந்த நேர்மறையான சிந்தனை வந்து எதிர்மறையான சிந்தனைகளை, எதிர்மறையான விடயங்களை கையாளுறதுக்கான பக்குவங்களை சொல்லித்தரும். இதோடு நான் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நாளை தினம் மற்றும் ஒரு சிறந்த காணொலியோடு. சரி உறவுகளை, இதோடு நான் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நாளை தினம் மற்றும் ஒரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. பாய்.